இயற்கை விதிமுறைப்படி மனித வாழ்க்கைக்கு யார் குரு அப்படின்னா யார் வந்து தலைமை, அவங்க தான் குரு. அப்படின்னா பெண்கள் தான். அனைத்து வாழ்க்கையில் உள்ள அனைத்து நடைமுறைகளையும் பெண்கள்கிட்ட இருந்து தான் ஆண்கள் கற்றுக்கிறாங்க. வாழ்க்கைங்கிறது என்னது? அதில் நிறைய பிரிவுகள் இருக்குது. தொழில் இருக்குது, விளையாட்டு இருக்குது, கலைகள் இருக்குது, அப்புறம் நிர்வாகம் இருக்குது, அப்புறம் வந்து உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கிறது, உடற்பயிற்சி, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்குது வாழ்க்கையில். நிறைய பிரிவுகள்னால் அதுக்கு எண்ணற்ற எண்ணற்ற பிரிவுகள்லாம் கிடையாது. குறிப்பிட்டு சொல்லிடலாம், ஒரு ஏழு எட்டு பிரிவுகள் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது அந்த பிரிவு அனைத்துக்கும் யார் குருன்னா இந்த பெண்கள் தான் குரு. பெண்கள் தான் வந்து பெண்கள்கிட்ட இருந்து தான் ஆண்கள் கற்றுக்கொள்கிறார்கள். சின்ன வயசில் ஒரு அம்மா கிட்ட இருந்து தான் அனைத்தையும் கற்று, தொழிலில் கூட ஒரு பெண்கள் தான் ஆண்களுக்கு குரு. எப்படி ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்பதை ஆண்கள் யார்கிட்ட இருந்து கற்றுக்கிறாங்க? அம்மா கிட்ட இருந்து தான் கற்றுக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஒரு நபராக பெண்கள் தான் இருக்கிறார்கள். அதனால் பெண்களிடமிருந்து தான் ஆண்கள் வந்து தனது வாழ்க்கை அனைத்து அனைத்து நடைமுறைகளுக்கும் பெண்கள் தான் ஆண்களுக்கு குரு. இயற்கையான வாழ்க்கையில், இயற்கையோடு இணைந்த அந்த மனித வாழ்க்கையில், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வருதுல்ல அந்த வாழ்க்கையில் பெண்களுக்கு பெண்கள் தான் ஆண்கள் அனைவருக்கும் குருவாக இருப்பார்கள். தலைமையேற்று அனைத்தையும் கற்றுக் கொடுப்பார். ஒரு வேலையை எப்படி செய்யணும், ஒரு தொழிலை எப்படி செய்யணும், பெண்களுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். பெண்களுக்கு ஏற்றார் நீ உன் சாகசத்தெல்லாம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பெண்களை விட ரொம்ப திறமையாக அவன் தொழிலை செய்யக்கூடாது. பெண்களும் என்ன பண்ணால் ஆண்களை வச்சு நிறைய வேலைகளை சாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களை அடிமையாக வேலை வாங்கக்கூடாது. அவனையும் தன்னை போல் ஒருத்தன் தான். அவன் ஆணாக இருந்தாலும் அவனும் தன்னை போல் தனக்கு எது கஷ்டமோ, தனக்கு எது அச்சமோ, தனக்கு எது அச்சுறுத்தலாக இருக்குமோ அந்த வேலைகளை ஆண்களுக்கு அந்த பெண்கள் கொடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அப்போது பெண்களிடம் சின்ன வயசுலேயே தொழிலையும் கற்றுக்கிறாங்க. ஒரு ஆண்கள் வந்து ஒரு தொழிலை எப்படி செய்யணும், பெண்களை விட பெண்களோடு போட்டி போடக்கூடாது, பெண்களோடு போட்டி போட்டு பெண்களை தோற்கடிக்க வேண்டும் தொழிலில் அப்படிங்கிற எண்ணம் ஆண்களுக்கு வரக்கூடாது. அதை அதைத்தான் கற்றுக்கிறாங்க. அதைத்தான் சின்ன வயசில் அம்மா கிட்டேருந்து கற்றுக்கிறான். அம்மாவுக்கு உதவி செய்யும்போது அம்மா வந்து எட்டு வயசுக்குள்ளே தனது விளைநிலத்திற்கு தனது பையனை கூட்டிகிட்டு போவாங்க. எட்டு வயசுக்குள்ளே போகலாம். எட்டு வயசுக்கு அப்புறம் பெண்களுடைய விளை விளைநிலத்திற்குள் ஆண்கள் போகக்கூடாது. எட்டு வயசுக்கு அப்புறம் இப்போ ஒரு விளைநிலம் ஒவ்வொரு ஊர் இருக்குன்னா நான் வடிவமைத்த அந்த ஊரில் ஒரு ஊரை நான் வடிவமைச்சிருக்கேன், இப்படி தான் ஒரு ஊர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு தனியாக ஒவ்வொருவருக்கும் எட்டு வயசுக்கு மேலே எல்லாத்துக்கும் தனித்தனியாக இரண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்பட வேண்டும். விளைநிலம் என்பது தனி பகுதியாக இருக்கும், குடியிருப்பு பகுதி என தனியாக இருக்கும். விளைநில பகுதியில் விளைநில பகுதியில் ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை செய்வார்கள். ஆண்கள் தனியாக வேலை பார்த்தாலும் ஒவ்வொரு ஆணும் தனித்தனியாக வேலை பார்ப்பார்கள். ஒவ்வொரு ஆணுக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு ஆணுக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும். எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுக்கப்படும். இப்படி ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை பார்ப்பாங்க. அதே சமயத்தில் ஆண்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக வேலை பார்ப்பார்கள். அதுமாதிரி பெண்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாக வேலை பார்ப்பார்கள்.
ஆண்களுடைய ஆண்கள் வே வேலை செய்கிற அந்த விவசாய நிலத்துக்குள்ளே பெண்கள் போகக்கூடாது. பெண்கள் வேலை செய்கிற அந்த விவசாய நிலத்துக்குள்ளே ஆண்கள் போகக்கூடாது. ஒருத்தரோட விவசாய நிலத்துக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. யாரும் தனக்கு கீழே யாரையும் வேலை வாங்கக்கூடாது. அதாவது நாலு பேர்த்த வேலை வாங்கி தோட்டத்தில் வேலையாட்கள் கூலி ஆட்கள் அப்படி கிடையாது. அவங்கவுங்க தோட்டத்தை அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும். மற்றவங்க அந்த விளைநிலத்துக்குள்ளே போகக்கூடாது. ஒருத்தரோட விளைநிலத்துக்குள்ளே இன்னொருத்தர் போகக்கூடாது. இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள்லாம் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கடைபிடிக்கப்படும். இந்த அளவுக்கு ஒரு தொழில்னால் அங்கே சண்டையே கிடையாது. யாரும் இந்த சண்டை போடுற தொழில் நடக்கிற இடம் அமைதியான இடம். அங்கே காதல் காதல் அன்பு பாசம் எதுவுமே கிடையாது. நீ தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே அந்த விவசாய நில பகுதிகளுக்குள்ளே போயிட்டாலே நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது, மற்றவங்கள பார்க்கக்கூட செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு தொழில் செய்கிற பகுதி அது. ஏன்னா அது ஒரு பெரிய தோட்டம், பெரிய பெரிய பரப்பளவில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம்னா அது மிகப்பெரிய காடுகளாக இருக்கும். அங்கே வந்து நம்ம ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். தொழில் செய்கிற இடம் தப்பு பண்ணுறதுக்கு நிறைய காடு மாதிரி இருக்குது, தோட்டமாக இருக்குது. மனுஷங்களே உருவாக்குன காடு தான் அது. தோட்டமாக இருக்குது, தப்பு பண்ணிட்டு போகலாம் ஈஸியாக. பா தவறான பாலியல் உறவுகளை எளிதாக கடைபிடித்து கொள்ளலாம். அல்லது கணவன் மனைவியே கூட அவங்க தோட்டத்தில் உடல் உறவு வச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி நடைமுறைகள்லாம் அங்கே நடக்கும். நடக்க நடக்கக்கூடாது என்பதற்காக தான் அந்த விதிமுறை. ஒரு கணவன் மனைவி காதலர்கள் கூட அந்த விவசாய பகுதிகளில் உடல் உறவுகளில் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அந்த விவசாய அந்த தொழிலுங்கிறது வந்து ஏன்னா தொழில் தான் நம்ம வாழ்கிறதுக்கே காரணமாக இருக்குது. தொழில் தான், தொழில் மூலமாக தான் நமக்கு தேவையான உணவு கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது நாம் வாழ்கிற உயிர் வாழ்வதற்கு அந்த தொழில் தான் கோயில் போல். ஒரு கோயிலில் போனால் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம். ஒரு கோயில்லையோ மசூதிலேயோ தேவாலயத்துக்குள்ளேயே போனால் என்னென்ன விதிமுறைகளை கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி தான் அங்கே போனால் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வந்து விவசாய நில பகுதியை ஒரு கோயிலாக பார்க்க வேண்டும், மசூதியாக பார்க்க வேண்டும், தேவாலயமாக பார்க்க வேண்டும். அப்போ அந்த இடத்துல போனால் நீங்கள் வந்து யாரும் யார்கிட்டையும் பேசக்கூடாது, யாரும் யாரையும் பார்க்கக்கூடாது, பகிர்ந்து உண்ணக்கூடாது. பகிர்ந்து உண்டால் இந்த உறவு முறை ஏற்படும், அன்பு பாசம் விசுவாசம் ஏற்படும். அதனால் பகிர்ந்து உண்ணக்கூடாது, தனித்தனியாக வேலை பார்க்க வேண்டும். எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி விளைநிலம் கொடுக்கப்படும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இன்னொருத்தரை நீ வேலை வாங்கக்கூடாது, உன் உன் வேலைகளை நீ தான் பார்க்கணும், இன்னொருத்தரை வச்சு வேலை வாங்கிக்கக்கூடாது. அந்த அளவு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு பகுதி. ஆண்களுடைய விளைநிலத்துக்குள் பெண்கள் போகக்கூடாது, பெண்களுடைய விளைநிலத்துக்குள் ஆண்கள் போகக்கூடாது. அது மாதிரி ஆண்கள் வந்து இன்னொருத்தருடைய ஆண் ஒரு ஒரு அண்ணன் வந்து தனது தம்பியின் விளைநிலத்துக்குள்ளே போகக்கூடாது. ஒரு அப்பா வந்து தனது மகனின் எட்டு வயசுக்கு மேலே உள்ள மகனின் விளைநிலத்துக்குள்ளே போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு பெண் ஒரு ஒரு அம்மா வந்து தனது மகளோட விளைநிலத்துக்குள்ளே போகக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தொழிலில் வந்து சுதந்திரம், பிறருடைய இடையூறுகளே இல்லாமல் அங்கே வந்து பிரச்சனைகளுக்கே வழி இருக்கக்கூடாது. அங்கே பிரச்சனையே கிடையாது. தொழிலுங்கிறதுல பிரச்சனையே கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இயற்கையோட இயந்திர அறிவியல் உலகில் தொழில் செய்கிற இடத்துல நிறைய பாலிடிக்ஸு, அரசியல், பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, சண்டைகள், அவங்கள பற்றி இவங்ககிட்ட சொல்கிறது, இவங்கள பற்றி அவங்ககிட்ட சொல்கிறது, சண்டைகள், காதல் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இப்போ தொழில் செய்கிற இடத்துல இருக்குது.
அப்போ மற்றவங்களுக்கு பயந்து வேலை பார்க்குறது, ஓபி அடிக்கிறது, இப்படி நிறைய இருக்குல்ல. இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதில் உள்ள பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறக்காகவே நான் இந்த விதிமுறைகளை நான் உருவாக்கவில்லை. யார் உருவாக்கியிருந்தாலும் இப்படித்தான் உருவாக்கியிருப்பேன். ஏனென்றால் இது ஒரு கண்டுபிடிப்பு. நான் உருவாக்கிய ஊரும் அதற்குள் மனுஷங்க வாழுவதற்கான விதிமுறைகளும் என்பது அது ஒரு கண்டுபிடிப்பு. அதை யார் கண்டுபிடிச்சா இருந்தாலும் அந்த விதிமுறையை தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால் வந்து இது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படின்லாம் கிடையாது. ஒரு தொழில் செய்கிற இடம் அமைதியாக இருக்கணும். ஏன்னா நம்ம தொழில் தான் நமக்கு உயிர் வாழ்வதற்கு ஆதாரம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம ஒழுக்கத்தை க ஒரு தொழில் ஒழுக்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு தொழில்னால் அதுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அங்கே பகிர்ந்து உண்ணக்கூடாது, அங்கே ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது, பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது. இந்த தொடக்கூடாதுன்னா உடல் உறவிலும் ஈடுபடக்கூடாது, கட்டி பிடிக்கக்கூடாது. இப்படி அப்போ இந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் ஒரு தொழிலை செஞ்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் செஞ்சால் போதும், வெளியில் வந்துடணும். வீட்டுக்கு வந்துட்டால் அப்போ நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம பேசாமல் பகிர்ந்து உண்ணாமலாம் இருக்க முடியாது. வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது, ஒரு குடும்பத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. அங்கே போயிட்டு நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன், பகிர்ந்து உண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன் அப்படின்னு தொட மாட்டேன் அப்படின்னா அது ஒழுக்கம் கிடையாது. அதனால் அந்தந்த இடத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு எட்டு வயசுக்கு உட்பட்ட ஒரு ஆண் வந்து தனது அம்மாவின் விளைநிலத்துக்குள்ளே போகலாம், அம்மாவிற்கு உதவியாக வேலை செய்யலாம். ஏன்னா எட்டு வயசுக்குள்ள ஒரு ஆண் மகனை வந்து அந்த அம்மா தானே பார்த்துக்கணும். அம்மாவும் பார்த்துப்பாங்க, அப்பாவும் பார்த்துப்பாங்க. அப்போ அப்பாவோட விளைநிலத்துக்குள்ளேயே அந்த பையன் போகலாம். போய் அம்மா அப்பாவுக்கு உதவி செய்ய அவன் கற்றுக்கிறான். ஒரு அம்மா கிட்ட எப்படி வேலை செய்யணும், அம்மா சொல்லுகிற வேலையை எப்படி செய்ய வேண்டும் ஏன்னா அவன் கற்றுக்கொள்கிறான். ஒரு அம்மான்னா அவங்க என்ன வேலையை நம்மகிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க, நம்மளை அடிமை மாதிரி பார்ப்பாங்களா? ஆண் என்பதற்காக, ஆண் பிள்ளை என்பதற்காக அடிமையாக பார்த்து நம்மளை வைத்து நிறைய வேலைகளை செய்து கொள்ளலாம் என்று நினைப்பார்களா? அல்லது தனக்கு எது கஷ்டமோ அதை நமக்கு அதை வந்து தான் பிள்ளைக்கும் கொடுக்க மாட்டாங்க, அவங்க தான் உண்மையான அம்மா. தன்னால் ஒரு பனைமரத்தில் ஏற முடியாதுன்னு ஒரு அம்மா நினைக்கும் போது தான் பிள்ளையால் மட்டும் அதை அதை எப்படி செய்யணும், செய்யக்கூடாது. தன்னால் ஒரு அம்மா வந்து அந்த அம்மா வந்து அந்த பனைமரத்தில் ஏற மாட்டாங்க, பயப்படுவாங்க. அப்போ தான் பிள்ளை ஏன்னா மேலேருந்து கீழே விழுந்துருவாங்க. அப்போ தான் பிள்ளையை மட்டும் ஏற்றுவாங்களா? ஏறு, அந்த பனைமரத்தில் ஏறி அந்த பனங்காயை பறித்து போடு, அல்லது ப பதநீர் இறக்குன்னு சொல்லுவாங்களா? சொல்லக்கூடாது. அப்போ ஒரு அம்மா தன்னை போல தான் தான் பிள்ளையும் நினைக்கணும். அவன் ஆம்பளை அப்படின்னு நினச்சிட்டு அவனை வந்து நீ வீர சாகசங்களை செய், பனை மரத்தில் ஏறு, தென்னை மரத்தில் ஏறுன்னு சொன்னால் அவங்க வந்து அம்மாவே கிடையாது. அப்போ அவங்க வந்து ஆண் என்கிற அந்த ஆண் என்பதால் அடிமையாக பார்க்கிறார்கள். ஆணுன்னா அவன் அடிமையாக இருக்கணும், இந்த மாதிரி தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ திறமையில் வந்து பெண்களை விட அவன் கூடுதலான போயிட்டான்னு வைங்க, ரொம்ப திறமைசாலியாக இருக்கான், ஆண்கள் செய்கிறத பெண்களால் செய்ய முடியலைங்கும்போது ஆண்களை இப்போ ஆண்கள் வந்து பெண்களை எப்படி தலைமையாக நினைப்பாங்க, தலைவியாக நினைப்பாங்க. தலைவின்னா அவள் தன்னை விட திறமையானவளாக இருக்கணும், அப்போ தான் தலைவி. இப்போ வந்து ஆணை ஆண் ரொம்ப திறமையானவனாக இருக்கான், சும்மா மரத்தில் ஏறுறான், முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்கிறான் அப்படிங்கும்போது அவனுக்கு தலைவியாக இருக்கிறதுக்கு பெண்களுக்கு எப்படி த தகுதி வரும்? அதனால் பெண்கள் வந்து எப்போவும் தன்னை போல தான் ஆண்கள் அப்படின்னு நினைக்கணும்.
தன்னை போல தான் ஆண்கள். பெண்கள் எப்போதும் ஆண்களை வந்து தன்னை போல தான், தனக்கு எது கஷ்டமோ அதுதான் அவங்களுக்கும், தன்னை விட அவங்கள சௌகரியமாக வச்சுக்கணும், தனக்கு த கஷ்டத்தை தான் ஏற்றுக்கிட்டு ஆண்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கணும். அதாவது கஷ்டமான வேலைகளை நான் செய்கிறேன், எனக்கு எளிது எளி எளிதான எந்த வேலையாக இருக்கோ அதை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு ஒரு அம்மா நினைக்கணும். ஒரு அம்மா வந்து என்ன பண்ணணும்னா, கஷ்டமான வேலையை நான் செய்கிறேன்ப்பா, எளிதான வேலையை நீ செய்யி அப்படி நினைக்கணும். அப்போ தான் அந்த அம்மா மேலே அவனுக்கு பாசம் வரும். அப்போ தான் ஆண்கள் வந்து பெண்களை விட திறமை குறைவானவர்களாக இருப்பார்கள். ஆண்கள் வந்து பெண்களை விட திறமை அதிகமாகிடுச்சுன்னு வைங்க, கஷ்டமான வேலையெல்லாம் ஆண்கள்கிட்ட கொடுத்து பெண்கள் எளிதான வேலையை செஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்போ பெ பெண்களை விட ஆண்கள் திறமையானவர்களாக மாறிவிடுவார்கள். அப்புறம் வந்து அப்போ ஆண்கள் ஆண்கள் வந்து பெண்களை எப்படி வியந்து பார்ப்பாங்க, எப்படி தலைவியாக ஏற்றுப்பாங்க? நான் செய்கிற வேலையை உன்னால் செய்ய முடியாது அப்படின்னா அப்போ நீ எப்படி எனக்கு தலைவியாக முடியும் அப்படின்னு நினச்சிட்டு நீ எனக்கு அடிமையாக தான் இருக்கணும், எனக்கு பணிவிட நீ செய்யி, உன்னை விட நான் தான் திறமையான ஆள், அதனால் பெண்களாகிய நீ வந்து ஆண்களாகிய எங்களுக்கு பணிவிடை செய்ய அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சு வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிமையாக வேலை வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அடிப்பாங்க, உதைப்பாங்க, திட்டுவாங்க. அப்படித்தான் ஆண் சர்வாதிகாரமும் பெண் அடிமைத்தனமும் உருவாகியது. அதனால் இந்த இதில் வந்து நம்ம பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். தப்பு ஏன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடங்களை கற்றுக்கொண்டு அடுத்தடுத்து இனிமே இப்போ இனிமே பிறக்கிற தலைமுறையினர் வந்து இந்த தவறுகளை நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்காமலே இயல்பாகவே அவங்க அந்த அது மாதிரி தான் வாழ்வாங்க. நான் எப்படி சொல்கிறேனோ அது மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க இனிமே தலை பிறக்கிற தலைமுறையினர். அந்த அளவுக்கு பெண்கள் ஆதிக்கம் செலுத்தணும்னா திறமையிலையும் ஆதிக்கம் செலுத்தணும். திறமையால் ஆதிக்கம் செலுத்த வேண்டும், சும்மா ஆதிக்கம் செலுத்துறது கிடையாது. பெண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு என் கையில் கொடுங்க, நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து பெண்கள் ஆதிக்கம் செலுத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஆதிக்கம் செலுத்திடலாம் ஆண்களை. ஆண்களை வந்து தனக்கு பணிவாக வச்சிடலாம், தான் சொல்கிறத ஆண்களை செய்ய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் எப்படி கணக்கு போடுறாங்கன்னா, நான் வீட்டில் இருப்பேனா, நான் சமைச்சு போடுவேன்னா, உங்கள் சட்டை துணியெல்லாம் துவைச்சி போடுவேன், நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சுட்டு வந்து சம்பளத்தை என் கையில் கொடுத்துடணும், நான் வந்து வீட்டை நிர்வகிப்பேனா, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணுமா, நான் திட்டுவேன் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் செலுத்துவதற்கு ஒரு எளிதான வழிமுறை தேடுறாங்க. அது எப்படி நடக்கும்? ஆண்கள் வந்து திறமையானவங்க தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திறமையானவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அப்படின்னா பெண்கள் ஆண்கள் ஆண்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்றால் ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் ஆண்கள் மீது பெண்கள் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதனால் முதல்ல திறமையை அதிகப்படுத்த. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் கண்டிப்பாக விகிதாச்சார அடிப்படையில் ஆண்களை விட பெண்கள் திறமையில் அதிகரி அதிகமானவர்களாக கூட ஆகவே முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் பெண்கள் என்றைக்கும் திறமையில் ஆண்களை விட பெண்கள் குறைவாகத்தான் இருப்பாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்களுக்கு ஆண்கள் தான் குரு.
எப்படி வாழணும், எப்படி தொழில் பண்ணணும், எப்படி பேசணும், இப்படி எல்லா வகையிலுமே வந்து எப்படி வா எப்படி நடந்துக்கணும், எல்லா வகையிலுமே பெண்கள் வந்து ஆண்களை குருவாக பார்க்கணும், தலைவியாக தலைவனாக பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த உடனே அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். அப்போ வந்து பெண்கள் அந்த தலைமை பொறுப்பை ஏற்கும் வகையில் அவர்கள் ஒரு திறமை மிகுந்தவர்களாக மாற வேண்டும். திறமை திறமை அதிகமாக இருக்கும்போது தான் ஆண்களை விட திறமை அதிகமாக இருக்கணும். அப்போ தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதுக்காக கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும். பொறுத்து வரும்போது தான் ஆண்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு பொறுப்பு, அப்படியே விட்டுட்டு வர முடியாது. அதுக்கு நல்ல ஒழுங்காக ஒழுங்காக நல்லா புதகுழி தோண்டி அழகாக உள்ள அடக்கம் பண்ணிவிட்டு பத்திரமா விட்டு தான் அப்புறம் தான் வந்து புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு பயங்கரமான ஒரு உலகம். அதை அவ்வளோ அப்படியே விட்டுட்டு நம்ம போக முடியாது. அணு உலைகளெல்லாம் பத்திரமா மூடணும், தொழிற்சாலைகளை பத்திரமா மூடணும், இப்படி நிறைய வேலைகள்லாம் இருக்குது. அதனால் அந்த பொறுப்பு தான் ஆண்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துது. ஏன்னா ஆண்களுக்கு ஏன் கோபமாக இருக்காங்க பெண்கள்கிட்ட அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஆண்களுடைய பொறுப்பில் தான் இருக்குது. அணு உலை, இப்படி நிறைய தொழிற்சாலைகள், இப்படி ரொம்ப அபாயகட்டமான ஒரு ஒரு பராமரிப்பு. இந்த டென்ஷன் தான் ஆண்களுக்கு ஒரு சர்வாதிகார மனப்பான்மை ஏற்படுத்துகிறது. பெண்கள் மீது கோபத்தை, நிதானம் இல்லாமல், பெண்களிடம் பொறுமை இல்லாமல் நடந்து கொள்கிறார்கள். காரணம் என்னென்னா, இந்த மாதிரியான பொறுப்பு அவர்களுக்கு அவர்கள் உள்ளுணர்வோடு கலந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு வேகத்தை ஏற்படுத்துகிறது, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. ஆண்களுக்கு ஒரு நினப்பு இருக்குது, இந்த உலகத்தின் பாதுகாவலர்கள், இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஆண்களாகிய நம்மிடம்தான் உள்ளது, நாம் தான் இந்த உலகத்தின் காவலர்கள், நாம் தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காவலாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற நினப்பு ஆண்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பு அது உண்மைதான். அவ்வளோ ஆபத்து நிறைந்த உலகம் இது. அப்படி இருக்கும்போது ஆண்களுக்கு ஆண்கள் எப்பவும் கோபமாகவே இருப்பாங்க. ஆண்களை புரிந்து கொண்டு தான் பெண்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதனால் ஆண்களுடைய தயவு இந்த உலகத்தில் பெண்களுக்கு தேவை அப்படின்னா ஆண்களுக்கு எவ்வளோ பெரிய பொறுப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அதனால் ஆண்கள்கிட்ட பணிவாக பேசணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்களை ப கோபப்படுத்தி பார்க்கக்கூடாது. அவனை பணிவாக, அவங்ககிட்ட வந்து பணிவாக நடந்துக்கணும். பெண்கள் பணிவாக பேசணும். அவனை ஒரு கடவுளாக நினைக்கணும். அது மகனாக இருந்தாலும் கடவுளாக நினைக்க வேண்டும் பெண்கள். சகோதரனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, பேரனாக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, தாத்தாவாக இருந்தாலும் சரி, ஆண்களை பெண்கள் கடவுளாக நினைக்க வேண்டும். கல்லை போய் கடவுளாக நினைக்கிறீங்களே, அந்த இதுக்கு மனுஷங்களை கடவுளாக நினைக்கலாம்ல. கல், மண், பாம்பு இதெல்லாம் கடவுளாக நினைக்கிற நீங்கள் ஏன் மனுஷங்களை மட்டும் கடவுளாக நினைக்க மாட்டேங்கிறீங்க? மனுஷங்களை கடவுளாக நினைங்க. அந்த வகையில் யார் கடவுள் என்றால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் கடவுள். ஆண்கள் தான் பாருங்கள், இராணுவ இப்போ ஒரு நா இந்தியா பாதுகாப்பாக இருக்குன்னா காரணம் இராணுவம் தான் காரணம். இராணுவம் மட்டும் இல்லைன்னா சைனாக்காரங்க நம்மளை அடிச்சிருவாங்க, பாகிஸ்தான்காரங்க நம்மளை அடிச்சிருவாங்க, வீழ்த்திடுவாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பாதுகாப்பு யார்கிட்ட இருக்குது? இராணுவம். இராணுவத்தில் யார் இருக்கா? ஆண்கள் தான் இருக்காங்க. ஆண்களை நம்பி தான் ஆண்கள் தான் ஆண்கள் இராணுவத்தில் இருக்கிறனால தான் இன்றைக்கி இந்தியா பாதுகாப்பாக இருக்குது. பாகிஸ்தான் அமைதியாக இருக்குன்னா ஆண்கள் தான் அங்கே அந்த நாட்டை பாதுகாக்கிறார்கள். பெண்கள் பேருக்கு வச்சுருப்பாங்க, பெண்களும் நாங்களும் நாங்களும் இராணுவத்தில் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். அது ஒரு சும்மா கொஞ்சம் வச்சுருப்பாங்க. பெண்களை நம்பி ஒன்றும் இராணுவம் இல்லை, ஆண்களை தான். பெண்கள் இல்லாமல் இராணுவம் உண்டு ஆண்களால், ஆனால் ஆண்கள் இல்லாமல் இராணுவம் இல்லை. அதனால் இன்றைக்கி ஒரு lorry, bus, omni bus, lorry எல்லாம் யார் ஓட்டுறா? ஆண்கள் தான் ஓட்டுறாங்க. பெரிய பெரிய தொழிற்சாலைகள், கனரக வேலைகள் யார் செய்கிறா? ஆண்கள் தான் செய்கிறாங்க. அதனால் ஆண்களின் ஆண்களால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டு, இயந்திர அறிவியல் உலகம் இயங்கிட்டு இருக்கு. ஆண்களுக்கு பெண்கள் உதவியாக கூட இருக்க முடியாது. ஆண்களுக்கு ஆண்கள் தான் உதவி. அதனால் ஒரு இராணுவத்தில் வந்து பெண்களுக்கு பெண்கள் வந்து ஆண்களுக்கு உதவியாக இருக்க முடியுமா? முடியாது. ஆண்கள் அங்கே வந்து ஆண்களுக்கு ஆண்கள் தான் உதவியாக இருக்க முடியும். அந்த அளவுக்கு இது ஒரு ஒருதலை பட்சமான உலகம் இது. அதனால் இங்கே வந்து ஆண்கள் பெண்களும் சமத்துவங்கிறதே கிடையாது. இங்கே சமத்துவங்கிறதே கிடையாது. சமத்துவமாக வாழவே முடியாது. ஆணும் பெண்ணும் சமத்துவமாக வாழ முடியாது. இங்கே ஆண்கள் தான் தங்களுக்குள் சமத்துவத்தை தேடிக்கொள்ள வேண்டும். பெண்கள் வந்து ஒருபடி கீழே தான். பெண்கள் வந்து ஒருபடி கீழே தான் தங்களை உணர வேண்டும். அதனால தான் அவங்க தன்னை அடிமையாகவும் அவங்க சமத்துவத்தை எதிர்பார்க்குறாங்க. சமத்துவம் என்பது ஒரு ஆறுதலுக்கு உங்களுக்கு சொ உங்களுக்காக சொல்லப்படுகிற ஒரு பொய். நீங்கள் சமத்துவத்தை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா, சமத்துவம் தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா, சுயமரியாதையாக தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னா, சுதந்திரம் தான் உங்களுக்கு முக்கியம்னா இந்த உலகத்துக்கே வந்துடக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கே வந்திருக்கக்கூடாது. இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கும் ஆசைப்பட்டுட்டு, சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டுட்டு அதற்காக ஆண்கள் உயிரை பணயமாக வச்சு வேலை பார்க்குறாங்க, தொழில் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த சொகுசான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சமத்துவத்துக்கு ஆசைப்படக்கூடாது. சமத்துவத்துக்கு ஆசைப்படணுன்னா சுதந்திரத்துக்கும் சுயமரியாதைக்கும் பெண்கள் ஆசைப்பட, அதுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள தான் நம்ம வாழ்ந்துருக்கணும். அதுக்கு தகுந்த ஒரு வாழ்க்கை, ஒரு எளிமையான வாழ்க்கை, தானியங்கி இயந்திரங்களே இருந்துடக்கூடாது. அதனால் இதெல்லாம் ஒரு பரிசோதனை, எப்படியெல்லாம் வாழக்கூடாது என்பதற்கான ஒரு பரிசோதனை. இந்த பரிசோதனையோட முடிவு எப்போ வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த பரிசோதனை முடிஞ்சிடும். பரிசோதனையை கரெக்டாக இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து போகும். அவ்வளோதான். புதிய வாழ் புதிய வாழ்க்கை, பெண்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த சுயமரியாதை, சுதந்திரம், விடுதலை உணர்வு, ஆதிக்கம் செலுத்துவது, தலைமை பண்பு, எல்லாவற்றிற்கும் எல்லா பொறுப்பும் அங்கே பெண்களுக்கு காத்திருக்கு. அப்படி இருக்கும்போது பெண்கள் திறமையானவர்களாக இருப்பார்கள். தொழிலில் மட்டும் கிடையாது, தொழிலையும் பெண்கள் திறமையாக இருப்பாங்க ஆண்களை விட. அவர் நிர்வாகத்தில் ஆண்கள் திறமை ஆண்களை விட பெண்கள் திறமையாக இருப்பாங்க. ஒரு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், ஒரு கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், ஒரு தெருவை ஆட்சி செய்வதில், ஒரு ஊரை ஆட்சி செய்வதில், இப்படி எல்லா வகையிலுமே வந்து உடற்பயிற்சி செய்வது, ஆண்களை இப்போ ஆண்களை பெண்கள் வழிநடத்துவார்கள். எப்படி வாழ வேண்டும் என்று பெண்களை பார்த்து ஆண்கள் கற்றுக்கொள்வார்கள். பெண்கள் தான் ஆண்களுக்கு குரு. எங்கே? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை.
பெண்கள் தான் ஆண்களுக்கு கடவுள். அங்கு பெண்கள் கடவுளாக பார்க்கப்படுவார்கள். கடவுள் என்பது மூட நம்பிக்கை கிடையாது. கடவுள் என்பது அறிவுபூர்வமான ஒரு அணுகுமுறை. அதை வந்து மூட நம்பிக்கையோடு தொடர்புபடுத்திட்டாங்க. சிவன் தான் கடவுள், அல்லாஹ் தான் கடவுள், இயேசு தான் கடவுள்னு சொல்லி மூட நம்பிக்கைகளோடு தொடர்புபடுத்தி விட்டார்கள். உங்களுக்கு உதவி செய்கிற, நேரடியாக நீங்கள் பார்க்க முடிகிற ஒருவரை தான் நீங்கள் கடவுளாக நினைக்கணும். உங்கள் அப்பாவை, தாத்தாவை, கணவனை பெண்கள் கடவுளாக பாருங்கள். அதனால் இந்த தண்ணி, காற்று, நீர், நிலம் இதெல்லாம் கடவுள். இதெல்லாம் இது இல்லைன்னா, தண்ணி இல்லைன்னா செத்து போயிடுவோம். காற்று இல்லைன்னா செத்து போயிடுவோம். காற்று இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் காற்று இல்லைன்னா ரெண்டு நிமிஷம் உங்கள் மூக்கை வாயை பொத்திக்கிட்டா இப்போ அவ்வளோதான், செத்து போயிடுவீங்க. அப்போது காற்று கடவுளா, காற்று வந்து பெரிய கடவுளா, இல்லது அல்லாவோ சிவனோ இயேசுவோ பெரிய கடவுளா? அல்லாஹ் இல்லைன்னா, சிவன் இல்லைன்னா, இயேசு இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியும். ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முகலாயர்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அல்லான்னா யாருன்னே தெரியாது. இங்கே மனுஷங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த க மதம்லாம் தோன்றியது. மதம்லாம் தோன்றி மதத்துக்கான வரலாறே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம்தான். அதுக்கு முன்னாடி இந்த அல்லாவும் கிடையாது, கிருஷ்ணரும் கிடையாது, இயேசுவும் கிடையாது, சிவனும் கிடையாது. இவங்கெல்லாம் இல்லாமல் மனுஷங்க ஒரு லட்சக்கணக்கான வருஷங்களாக வாழ்ந்துட்டு வராங்க, உயிரோட மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ எது இல்லாமல் வாழ்ந்திருக்க முடியாதுன்னா தண்ணி, காற்று, மனுஷங்க இல்லாமல் மனுஷங்க வாழ்ந்திருக்க முடியாது. உணவு இல்லாமல் மனுஷங்க வாழ்ந்திருக்க முடியாது. காற்று இல்லாமல், நிலம் இல்லாமல், நீர் இல்லாமல் வாழ்ந்திருக்க முடியாது. அப்போ அவங்க தான், அவங்கள கடவுளாக பாருங்கள். எது இல்லைன்னா நாம் வாழ முடியாதோ, நான் மகிழ்ச்சியாக வாழ முடியாதோ, அவங்கள கடவுளாக பாருங்கள். பெற்றவங்க இல்லைன்னா பிள்ளைகள் வாழ முடியாது. அஞ்சு வருஷம், ஏழு எட்டு வருஷம் கண்ணும் கருத்துமாக குழந்தைகளை பார்த்துக்கணும். எட்டு வருஷம் பார்த்துக்கணும். பாருங்கள், எந்த ஒரு உயிரினமாவது எட்டு வருஷம் தனது குட்டிகளை குழந்தைகளை பராமரிக்குமா? அப்போ அவங்களெல்லாம் நீ கடவுள்னு சொல்லியிருக்கணும். அவங்க காலெல்லாம் நீ தொட்டு கும்பிட்டுருக்கணும். ஆ நன்றி கெட்ட, விசுவாசம் கெட்ட மானிட பிறவிகளை நீங்களெல்லாம் என்ன சொல்வது என்று தெரியவில்லை.